இந்தியால நீங்க எந்த ஒரு லோன் வாங்குறதா இருந்தாலும் சரி, முதல்ல செக் பண்றது உங்களோட கிரெடிட் ஸ்கோரை தான். அப்படி இருக்கும்போது நிறைய பேர் இதை பத்தின அவேர்னஸ் இல்லாம கிரெடிட் கார்டு பயன்படுத்தும் போது சரியா பேமெண்ட் பண்ணாம இருந்து பேமெண்ட் எல்லாம் மிஸ் பண்ணி அவங்களோட கிரெடிட் ஸ்கோரை பாதிக்கப்பட வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் லைஃப்ல ஒரு ஸ்டேஜ்ல ஒரு ஹோம் லோன் வாங்கணும் இல்ல ஒரு பர்சனல் லோன் எடுக்கணும் அப்படின்னு வரும்போது இந்த கிரெடிட் ஸ்கோர் அடி வாங்கினதுனால அவங்களுக்கு அங்க அதிகமான அளவுக்கு வட்டி போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா உங்க கிரெடிட் ஸ்கோரை எந்தெந்த விஷயங்கள்லாம் பாதிக்கும் அப்படின்னு முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி நீங்க உங்களோட பினான்ஸை பிளான் பண்ணீங்கன்னா உங்களோட கிரெடிட் ஸ்கோர் பாதிக்கப்படாம இருக்கும். அப்படி உங்க கிரெடிட் ஸ்கோரை எதெல்லாம் பாதிக்குது, அதை எப்படி நீங்க தவிர்க்கலாம் அப்படிங்கறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். முதல்ல உங்க கிரெடிட் ஸ்கோர் எதனாலெல்லாம் பாதிக்கப்படுது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதிகமான அளவுல நீங்க கிரெடிட் கார்டை பயன்படுத்துறது, ரெண்டாவது உங்க பேமெண்ட்டை நீங்க மிஸ் பண்றது. உங்களோட பேமெண்ட் டியூவை ஒரு மாசம் நீங்க மிஸ் பண்ணா கூட உங்களோட கிரெடிட் ஸ்கோர் பயங்கரமா அடி வாங்கும். சோ இது எல்லாத்துலயுமே நீங்க கண்டிப்பா கேர்ஃபுல்லா இருக்கணும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா உங்க கிரெடிட் ஸ்டேட்மெண்ட்டை நீங்க ரெகுலரா செக் பண்ணணும். அப்படி செக் பண்ணும்போது தான் நீங்க எங்கெல்லாம் அதிகமா பணம் ஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க, அதை எவ்வளவு ஃப்ரீக்வெண்டா கட்டியிருக்கீங்க அப்படிங்கிற எல்லாமே தெரிய வரும். சோ நீங்க அடிக்கடி அதை செக் பண்ணும்போது உங்களுக்கும் அதுல ஒரு கண்ட்ரோல் இருக்கும். தேவைக்கு அதிகமா நீங்க செலவு பண்ண மாட்டீங்க, எந்த பேமெண்ட்டையும் மிஸ் பண்ணவும் மாட்டீங்க. உங்களோட கிரெடிட் லிமிட் என்ன அப்படிங்கறதையும் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கேத்த மாதிரி நீங்க எதெல்லாம் ஸ்பெண்ட் பண்ணணும், எதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு உங்களால முடிவெடுத்துக்க முடியும். ரெகுலரா நீங்க உங்களோட கிரெடிட் ஸ்டேட்மெண்ட்டை செக் பண்ணும்போது என்னென்ன தவறுகள் நடந்திருக்கு அப்படிங்கறத அது காமிக்கும். அப்படி இருக்கும்போது அதை சால்வ் பண்றதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல கிரெடிட் ஸ்கோர் வேணும் அப்படின்னா நீங்க வாங்குற சின்ன சின்ன பொருட்கள், உங்களோட மொபைல் போனோ இல்ல வீட்டுக்கு ஒரு வாஷிங் மிஷின், ஏசி இந்த மாதிரியான பொருட்கள் நீங்க வாங்கும்போது உங்களோட கிரெடிட் கார்டை பயன்படுத்தலாம். ஆனா டியூவை மிஸ் பண்ணாம கரெக்டா அதோட பேமெண்ட் கட்டிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல கிரெடிட் ஸ்கோர் பில்ட் ஆகும். ஒன்ஸ் உங்களோட கிரெடிட் ஸ்கோர் வந்து நல்லா ஜாஸ்தி ஆகுது அப்படின்னா பிரீமியம் கிரெடிட் கார்டு உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல நீங்க ஒரு கிரெடிட் கார்டு வாங்கும் போது உங்களுக்கு பேசிக் லெவல் கிரெடிட் கார்டு தான் கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா நீங்க அதை எப்படி ஹேண்டில் பண்றீங்க அப்படிங்கறத பொறுத்து தான் உங்களுக்கு பிரீமியம் கிரெடிட் கார்டு கொடுப்பாங்க. ஸோ பிரீமியம் கிரெடிட் கார்டு கிடைச்சிருச்சு அப்படின்னா அதுல உங்களுக்கு நிறைய தள்ளுபடிகள் கிடைக்கும், சலுகைகள் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் நீங்க பயன்படுத்திக்க முடியும். இல்ல எனக்கு இந்த மாதிரியெல்லாம் ரிஸ்க் எடுக்க முடியாது, இன்னும் சேஃபர் ஆப்ஷனா வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட பிக்சட் டெபாசிட் அடிப்படையில நீங்க உங்களோட கிரெடிட் கார்டை வாங்க முடியும். இது எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னா பிக்சட் டெபாசிட்ல நீங்க போட்டு வச்சிருக்கிற அமௌண்ட் மட்டும் தான் அந்த கிரெடிட் கார்டு மூலமா நீங்க பயன்படுத்த முடியும். இப்படியும் இருக்கு. உதாரணத்துக்கு உங்களோட பிக்சட் டெபாசிட்ல நீங்க ரெண்டு லட்சம் ரூபாய் போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அதுக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு கிரெடிட் கார்டு கொடுப்பாங்க. சோ உங்களோட லிமிட் அந்த ரெண்டு லட்சம் ரூபாய் அப்படிங்கிற அடிப்படையில தான் கொடுத்திருப்பாங்க. நீங்க பயன்படுத்தும் போது உங்களோட எஃப்டியின் அடிப்படையில தான் அந்த டிரான்சாக்ஷனும் இருக்கும். அதுக்கேத்த மாதிரி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் போடுவாங்க. சோ நீங்க ப்ராப்பரா அதை மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா பெரிய அளவுல இது உங்களுக்கு சிரமத்தை கொடுக்காது. இந்த ஆப்ஷனையும் நீங்க ட்ரை பண்ணலாம். இது ஒரு சில வங்கிகள்ல கொடுப்பாங்க. நீங்க எந்த பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கீங்களோ அந்த பேங்க்ல இந்த ஆப்ஷன் இருக்கு அப்படிங்கறத பாருங்க. இருந்ததுன்னா நீங்க இதையும் பயன்படுத்தலாம். பில்ட் பண்ண கிரெடிட் ஸ்கோர்ல எந்த பிரச்சனையும் வராம அதை மெயின்டைன் பண்றதும் இந்த மாதிரி தான் நீங்க பாத்துக்கணும். ஒரு ப்ராப்பர் கிரெடிட் ஸ்கோரை நீங்க மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஃபியூச்சர்ல அது உங்களோட லோனுக்கா இருக்கட்டும் இல்ல மத்த விஷயங்களுக்கா இருக்கட்டும் ஹெல்ப் பண்ணும். இல்ல எனக்கு இது எதுவுமே வேணாம், எனக்கு கிரெடிட் கார்டே வேணாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுலயும் ஒரு சில சிக்கல்கள் வரும். என்னன்னா கிரெடிட் கார்டே இல்லாத ஒரு நபர் புதுசா ஒரு இஎம்ஐக்கு போறாங்க, ஒரு லோன் வாங்க போறாங்க அப்படின்னா அவங்கள பத்தி அனலைஸ் பண்ண கிரெடிட் ஸ்கோர் அப்படின்னு ஒண்ணு இல்லாமலே போயிடும். அப்படி இருக்கும் பட்சத்துல வங்கிகள் அவங்களுக்கு கடன் கொடுக்கறதுக்கு யோசிப்பாங்க.
அதே மாதிரி கடன் கொடுத்தாலும் கொஞ்சம் அதிக வட்டியில கடன் கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் இருக்கு. இப்படி இருக்கும் பட்சத்துல உங்களோட ஃபினான்ஸை நீங்க பக்காவா பிளான் பண்ணுங்க. நீங்க இன்னில இருந்து ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு கழிச்சு ஒரு வீடு வாங்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு லோன் போவீங்க. அப்படி லோன் போகும்போது உங்களுக்கு ஒரு கிரெடிட் ஸ்கோர் வேணும். அதுக்கு ஏத்த மாதிரி இப்போல இருந்தே அதை ப்ராப்பரா பில்ட் பண்ணுங்க.